மாவட்டம் முழுக்கவே தொடர்ச்சியா வந்து சிறுமிகள் மீது பாலியல் வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடம் பிளஸ் புதுகும்மிடிப்பூண்டியில இதே மாதிரி அதே நாள்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியா நடக்கிற பாலியல் வன்முறைகள்ல காவல்துறை வந்து உடனடியா தலையீடு செய்யாம மெத்தனம் நடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்றதான் எங்களோட கேள்வி.
ஆனா அவனை அரெஸ்ட் பண்ண துப்பு இல்லை இவங்களுக்கு, எங்களை அரெஸ்ட் பண்ணுவாரா?
கும்மிடிப்பூண்டி அருகே எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த பன்னிரண்டாம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற எட்டு வயது சிறுமியை மர்ம நபர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஆரம்பாக்கம் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறுமிக்கு கொடுமை நடந்து பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்காத நிலையில் குற்றவாளி குறித்த தகவல் தெரிந்தால் பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறு மாவட்ட காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த நிலையில் ஆரம்பாக்கத்தில் சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை கண்டித்து அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி நேரங்களில் மாணவிகளுக்கு காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இதனிடையே ஆரம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு கட்சி நிர்வாகிகளுடன் வருகை தந்த பாமக பொருளாளர் திலகபாமா காவல்துறை நடவடிக்கை குறித்து கேட்டறிந்தார். குற்றவாளியை உடனே கைது செய்திட வேண்டும் என அப்போது அவர் கேட்டுக் கொண்டார்.
ஸ்டேஷனுக்கு வந்து எஸ்ஐ பார்த்து நான் பேசுறேன். சார் என்ன சார் இந்த குழந்தைக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்குது, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு கேட்ட உடனே சார் சொன்னாரு, ரெண்டு நாள் டைம் கொடுங்கம்மா, நான் புடிச்சிடுறேன் ஆளு அப்படின்னு சொன்னாரு. சரி ரெண்டு நாள் டைம் கேக்குறாங்கன்னு பாதிக்கப்பட்டவங்களையும் போய் பார்த்துட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டோம். ரெண்டு நாள்ன்றது திருப்ப மூணாவது நாள் வந்தோம். என்ன சார் பண்றீங்க அப்படின்னா, தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், முப்பது இன்ஸ்பெக்டர் இறக்கி இருக்கிறோம், இருபது எஸ்ஐ இறக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு சாரு. இப்ப மைக் வச்சு பேசுறதுக்கு உங்களை அரெஸ்ட் பண்ணுவேன்றாரு. ஆனா அவனை அரெஸ்ட் பண்ண துப்பு இல்லை இவங்களுக்கு, எங்களை அரெஸ்ட் பண்ணுவாரா அப்படி சொல்றாரு. நீங்க மைக் வச்சு பேச நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம். ஒரு பொம்பளை புள்ளிக்காக என்ன பாதுகாப்பு? இன்னையோட பதினோரு நாள் ஆகுது, பதினோரு நாள் ஆகுது. ஒரு வீட்டுல வாடகை விடுறதுக்கே இப்ப ஆதார கார்டு வாங்கி தான் வீட்டுக்கு வாடகை விடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவன் வெளியூர்ல இருந்து வேலை செய்யும் போது அந்த கான்ட்ராக்ட்ல வந்து வேலை செஞ்சானே, அந்த கான்ட்ராக்ட் காரனை ஏன் பிடிக்கல, அவனை ஏன் தடவல? அவன் ஒரு இதுலாதியா வந்துட்டான் இந்த ஊருக்கு. எல்லா இந்திக்காரன் கான்ட்ராக்ட்ல தானே வேலை செய்யறாங்க. ஏன் இந்த காட்டு மிராண்டிய ஏன் பிடிக்கல போலீஸ்?
அந்த காட்டு மிராண்டிய புடிச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது இல்லையா? அடுத்தது அடுத்தது என்ன இந்த குழந்தைங்களுக்கு ஆபத்து வரும்?
புகை போகாத இடத்துல கூட நம்ம தமிழக போலீஸ் போகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த பாலியல் குற்றம் நடந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இப்போ நாங்க எட்டு படை அமைச்சு நாங்க தேடிட்டு இருக்கோம், நாங்க நிறைய பேர் தேடிட்டு தான் இருக்கோம் சொல்லிட்டு அவருடைய போட்டோ அது இதெல்லாம் வந்து போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சிறப்பான செயல்படுற காவல்துறை இதுவரையும் கைது பண்ணதுக்கு காரணம் என்ன? வட மாநில இளைஞர்கள் நிறைய பேர் வராங்க. அவங்களாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு எல்லாமே வந்து நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு காரணமே வட மாநில இளைஞர்கள் தான் அதிகமா கொண்டு வராங்க. அதை கண்காணிக்காம இருக்கிறதுக்கு என்ன? ரெண்டாவது, பள்ளி விட்ட உடனே பள்ளி வாசல்ல நின்று காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். அதே மாதிரி பள்ளியும் வந்து அனுமதி இல்லாம பள்ளியில இருந்து பிள்ளைகளை வெளியே அனுப்பக்கூடாது. வட மாநில இளைஞர்களை கண்டிப்பா இவங்க கண்காணிக்கணும். காவல்துறை கண்காணிச்சு இதை சிறப்பான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தோட மாவட்ட செயலாளர் பத்மா. இன்னைக்கு நாங்க பனிரெண்டாம் தேதி ஒரு குழந்தைய ஸ்கூல் விட்டு திரும்பும்போது பட்ட பகல்ல ஒரு வாலிபர் பின்தொடர்ந்து அந்த குழந்தைய நடுப்பாதையிலிருந்து ஒரு மறைவான பகுதிக்கு கொண்டு போய் சீரழிச்சு அந்த சம்பவம் பிறகு அந்த குழந்தைய வந்து chennai அரசு மருத்துவமனையில வந்து உயர் சிகிச்சைக்காக அனுப்பியிருக்காங்க. இதுவரையும் டிஸ்சார்ஜ் பண்ணல அந்த குழந்தைய. அப்ப அந்த குழந்தையோட நிலைமை என்ன மாதிரி இருக்குன்றத நம்ம யூகிச்சுக்கணும் அப்படின்றதான். அது மட்டும் இல்லாம நடந்த மறுநாளே மாதர் சங்கத்தோட ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட குழு அந்த வீட்டுக்கு போயிட்டு ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு ஸ்டேஷன்ல வந்து அதுக்காக நியமிக்கப்பட்ட அந்த குழு அதிகாரிகள் கிட்ட நாங்க பேசுறோம். அந்த அடிப்படையில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உடனடியா வந்து நாங்க அதை பாக்குறோம் மேடம், இப்ப வந்து போன்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களுமே அந்த இடத்துல வேற ஏதாவது சிட்டி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தா எடுத்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா இதுல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டோம். நாங்க வந்து கடந்து வந்துட்டோம். அதுக்கு பிறகு நேத்திக்கு போயிட்டு நாங்க எஸ்பி ஆபீஸ்ல போயிட்டு மனு கொடுத்திருக்கோம். என்னன்னா, மாவட்டம் முழுக்கவே தொடர்ச்சியா வந்து சிறுமிகள் மீது பாலியல் வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடம் பிளஸ் புதுகும்மிடிப்பூண்டியில இதே மாதிரி அதே நாள்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியா நடக்கிற பாலியல் வன்முறைகள்ல காவல்துறை வந்து உடனடியா தலையீடு செய்யாம மெத்தனம் நடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்றதான் எங்களோட கேள்வி. அது மட்டும் பத்மா மாவட்ட செயலாளர் உடனடியா இதுல நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா மாநில முழுக்க மாதர் சங்க சார்பா இந்த இயக்கத்தை மேற்கொள்வோம் அப்படின்றத இதன் வாயிலா உங்களுக்கு நாங்க தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். ஆல்ரெடி இப்ப திருச்சியிலையும் இதே டைம்ல அங்க நடத்திட்டு இருக்காங்க.